அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இன்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், நோயை விட்டும், அதிக கடனை விட்டும், திடீர் மரணத்தை விட்டும், கடனோடு மரணிப்பதை விட்டும், உனக்கு இணை வைப்பதை விட்டும், கெட்ட மௌத்தை விட்டும் எங்களை காப்பாற்றி அருள் புரிவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, அதிகாலையில் கண் விழித்ததும் இந்த திக்ரை ஓதி துவா கேட்டால் உடனே துவா கபூலாகும். ஃபஜர் தொழுகை முடிந்ததும் பத்து முறை ஓதினால் பத்து பாவங்கள் மன்னிக்கப்படும், பத்து நன்மைகள் கிடைக்கும். இந்த திக்கரை நம்ம வீட்டை விட்டு வெளியே போகும்போது ஓதினால் அந்த காரியம் நமக்கு சிறப்பா இருக்கும். கடை வீதிகளில், வியாபார இடங்களில் இந்த திக்கரை ஓதினால், ஒரு முறை ஓதினால் பத்து லட்சம் பாவங்கள் மன்னிக்கப்படும், பத்து லட்சம் நன்மைகள் கிடைக்கும். சொர்க்கத்தில் அல்லாஹு தாலா ஒரு வீட்டையும் கொடுக்கிறான். இந்த திக்கரை ஒரு நாளைக்கு நம்ம பத்து முறை ஓதி ஓதிவிட்டால் நாலாயிரம் திருகர் சதகா செய்த நன்மை அல்லாஹ் நமக்கு கொடுக்கிறான். நம்மோட வாழ்க்கை பர்க்கத்தாக்கும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பத்து முறை ஓதுறது விட்டுறாதீங்க. அந்த திகீர் கலிமா தௌஹீத், நாலாவது கலிமா. கலிமா தௌஹீத் என்றால் ஒருமைப்படுத்துதல், அல்லாவை ஒருமைப்படுத்தி சொல்லுதல். இந்த கலிமா தௌஹீற்கு ஏராளமான சிறப்பு இருக்கு. ஒரு நாள் கூட இந்த கலிமா தௌஹீத்தை ஓதாமல் நம்ம இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு நேரத்திலாவது ஓதுறது வழக்கமாக்கி நன்மைகளை சம்பாதிக்கிறதுல முதன்மையான திக்கீர் இந்த கலிமா தௌஹீத். நான்காம் கலிமா தௌஹீத், லா இலாஹா இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யூஹி வைமீது பெஹதில் ஹயர் வஹுவா அலா குல்லி ஷைஹின் கதீர். இதன் அர்த்தம், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை. ஆட்சியெல்லாம் அவனுக்கே, புகழ் அனைத்தும் அவனுக்கே. அவனே எல்லா பொருட்களுக்கும் உயிர் கொடுக்கிறவன். அவனே எல்லா பொருட்களையும் மரணிக்க செய்கிறவன். நன்மையெல்லாம் அவன் கைவசமே இருக்கின்றன. அவன் எல்லா பொருட்களின் மீதும் சக்தி உடையவன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. அபுதர் ரசிலாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தனக்கு ஏதேனும் பதவி வழங்குமாறு கேட்டதற்கு அல்லாஹ்வின் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபுதர், நீர் பலவீனமானவர். பதவி ஒரு கையடை பொருளாகும். அதை முறைப்படி அடைந்து அதில் தமக்குரிய பொறுப்புகளை நிறைவேற்றியவரை தவிர மற்றவர்களுக்கு அது மறுமையில் இழிவும் துயரமும் ஆகும் என்று கூறினார்கள். நூல் சஹி முஸ்லிம் த்ரீ செவன் டூ நைன். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.